அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலை பிரிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஏமனில் தாக்குதல்களை நிறுத்துவதாக அமெரிக்கா ஒரு திடீர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த அறிவிப்பின் பின்னணியில் என்ன சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன, அமெரிக்காவின் இந்த திடீர் மனமாற்றத்திற்கு காரணம் என்ன என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல் உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கின்றது. பல நாடுகள் இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கைகளை விடுக்கும் அளவுக்கு நிலைமை மிகப்பெரிய அளவில் மோசமடைந்திருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் ஏற்கனவே பசி, பட்டினி, மருந்து இல்லாமல் மக்கள் உயிரிழந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதல்களில் அறுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஆறு குழந்தைகள் உட்பட அறுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் உடைய இனப்படுகொலை கேட்பாரின்றி தடுப்பாரின்றி இதை நிறுத்துவதற்கு யாரும் முன்வராத சூழ்நிலையில் அங்கு வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிரான்சினுடைய அதிபர் மெக்ரோன் அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். காசாவில் மனிதாபிமான விதிகளையும் யுத்த நெறிமுறைகளையும் புறக்கணிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மெக்ரோன் குறிப்பிட்டிருப்பதுடன் உதவி வழங்காமல் இருப்பதால் மிகப்பெரிய பேரழிவை காசா மக்கள் சந்தித்திருக்கின்றார்கள். காசாவில் மனிதாபிமான நிலைமை கடந்த காலத்தில் கண்டிராத, உலகில் இதுவரை இல்லாத முக்கியமான நிலைகளை எட்டியுள்ளது என்றும் காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை விநியோகிக்க அனுமதிப்பது மிக மிக அவசரமானது என்று பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் குறிப்பிட்டிருக்கின்றார். மெக்ரோன் கடந்த சில வாரங்களாகவே தொடர்ச்சியாக காசாவினுடைய நிலை குறித்து, காசாவில் இருக்கக்கூடிய மக்களின் நிலை குறித்து பேசி வருகின்றார். எல்லாவற்றையும் விமர்சனம் செய்யக்கூடாது, பாலஸ்தீனர்களின் உடைய தாயகம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், பாலஸ்தீனர்கள் மீதான தடைகள், உணவுக்கான தடைகள் நீக்கப்பட வேண்டும், இஸ்ரேல் செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தொடர்ச்சியாக பேசி வருகின்றார். ஆனால் ஏனைய ஐரோப்பிய நாடுகள் பிரான்சினுடைய அதிபர் பேசுகின்ற வேகத்திற்கு அல்லது அவர்களுக்கு ஈடாக அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு ஒருங்கிணைந்த அழுத்தத்தை இஸ்ரேல் மீது கொடுக்கின்றார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. அவ்வப்போது தனித்தனியாக பேசுகின்றார்கள். பிரான்ஸ் அதிபர் ஒரு இடத்தில் பேசுகின்றார், பிரிட்டன் அதிபர் ஒரு இடத்தில் பேசுகின்றார், ஏ நோர்வே ஒரு இடத்தில் பேசுகின்றார்கள். அனைவரும் ஒட்டுமொத்தமாக ஒரு தீர்மானமாக கொண்டு வந்து உடனடியாக அங்கு மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு ஒரு ஐரோப்பிய ஒன்றியமாக அழுத்தம் கொடுப்பதில் இவர்கள் தவறி இருக்கின்றார்கள் அல்லது வேண்டுமென்றே சாட்டுக்கு பேசிவிட்டு தவறவிட்டிருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஐரோப்பிய நாடுகள் தொடர்ச்சியாக தெரிவிக்கும் கவலைகள் இஸ்ரேலின் எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் இஸ்ரேலின் நிலைப்பாட்டில் கொண்டு வரவில்லை என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து கவுதிப்படை நடத்திய தாக்குதலை அடுத்து பிரிட்டிஷ் ஏர்வேஸ் அதிக அளவிலான பயணிகள் இஸ்ரேலுக்கு வந்து செல்லக்கூடிய பிரிட்டன் நாட்டு விமான நிறுவனங்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஜூன் மாதம் நடுப்பகுதி வரை இனி பெங்குரியன் விமான நிலையத்திற்கு நாங்கள் எந்த விமானங்களையும் இயக்கப் போவதில்லை என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே பெங்குரியன் விமான நிலையத்திற்குள் அனைத்து தடைகளையும் கடந்து, அனைத்து வான் பாதுகாப்புகளையும் கடந்து ஹவுதிகளினுடைய ஏவுகணை ஒன்று வீழ்ந்து வெடித்திருந்தது. அதில் பத்து பேர் வரை காயமடைந்திருந்தார்கள். அதனை அடுத்து கவுதி படையினுடைய ஷனா விமான நிலையத்தை இஸ்ரேல் முற்றாக தரைமட்டமாக்கி இருந்தார்கள். அந்த விமான நிலையத்தை இனி யாரும் பயன்படுத்த முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் குண்டுகளை வீசி சிதைத்திருந்தார்கள். இருந்த போதிலும் கூட கவுதிகளும் சரி ஈரானும் சரி கூறுவது அந்த சனா விமான நிலையம் பாரிய அளவில் பயன்படுத்தப்படுவதில்லை. ஏற்கனவே ஜோர்டான் ஒரு சில நாட்டுக்குத்தான் அங்கு விமானங்கள் சென்று வருகின்றன. அதுவும் மிக மிக குறைவான விமானங்கள். அங்கு நிறுத்தி வைக்கப்பட்ட விமானங்கள் ஏழு விமானங்களில் மூன்று முதல் நான்கு விமானங்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் மிக மோசமாக இருக்கக்கூடிய விமானங்கள். அந்த விமான நிலையம் பெரிய அளவில் மக்கள் பயன்பாடு இல்லாத ஒரு விமான நிலையமாக காணப்படுகின்றது. எனவே இந்த விமான நிலையத்தை தகர்த்திருக்கின்றமையினால் ஏமனுக்குள்ளோ கவுதி படைகளின் நடவடிக்கைகளுக்குள்ளோ பாரிய மாற்றங்கள் ஏற்பட போவதில்லை. ஆனால் நாங்கள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக பெங்குரியன் விமான நிலையத்தை நிச்சயமாக இலக்கு வைக்கப் போகின்றோம், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதனால் ஒட்டுமொத்த இஸ்ரேலின் உடைய ஜிடிபி மொத்த தேசிய உற்பத்தியும் பாதிப்புக்குள்ளாகும் என்ற ஒரு செய்தி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். பெங்குரியன் விமான நிலையத்தை கவுதிகள் தாக்கினால் ஏன் ஒட்டுமொத்த இஸ்ரேலினுடைய ஜிடிபி தேசிய உற்பத்தியும் பாதிக்கப்படுகின்றது என்று சொன்னால், இஸ்ரேலில் மிகப்பெரிய அளவில் டூரிசம் உல்லாச பயணத்துறை மக்களை கொண்டு வருவது இந்த பெங்குரியன் விமான நிலையம். இஸ்ரேலுக்கு ஏனைய மிகப்பெரிய வர்த்தகம் சார்ந்து வரக்கூடியவர்கள், வேறு நிறுவனங்களை சார்ந்து வரக்கூடியவர்கள், இஸ்ரேல் தொடர்பான முதலீட்டாளர்கள் வரக்கூடிய நிலையமாக காணப்படுவது டெல்லவின் பென்குரியன் விமான நிலையம். எனவே ஏற்கனவே செங்கடலில் கப்பல் போக்குவரத்தை மிகப்பெரிய அளவில் கவுதிகள் சிக்கலுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் பெங்குரியன் விமான நிலையம் தடுக்கப்பட்டால் பல பில்லியன் டாலர்கள் உல்லாச பயணத்துறை மற்றும் டெல்லவி விமான நிலையத்தினுடைய வருமானம் மற்றும் இஸ்ரேலின் உடைய டூரிசம் ஒட்டு மொத்தமாக உல்லாச பயணத்துறை முடங்கிவிடும் என்பதால் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார நெருக்கடியை இவர்கள் சந்திக்கப் போகின்றார்கள். தயாராக இருந்துங்கள், வெயிட்டிங் என்று சொல்லி இருக்கின்றார்கள் கவுதிப்படை. ஏமனில் அதுவும் சிவில் விமான தளத்தை, பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய விமான தளத்தை முற்றாக நிர்மூலமாக்கி இருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் சிவில் கட்டமைப்புகளை, பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வசதிகளை தாக்குவது போர்க்குற்றம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கும் போதே சனாவின் விமான நிலையத்தை தரைமட்டமாக்கி இருக்கின்றார்கள். ஆனால் கவுதி படை இதற்கு நிச்சயமாக பதிலடி கொடுப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள்.
கவுதி படையினுடைய படு பதிலடியை இஸ்ரேல் சுலபமாக கூறிவிட்டாலும் கூட எந்த ஒரு நாட்டு விமானமும் மீண்டும் இஸ்ரேலுக்கு விமானங்களை இயக்குவதற்கு தயங்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி என்று பிரிட்டிஷ் ஏர்வேஸ் அறிவித்து விட்டார்கள். ஏர் இந்தியா விமானம் அறிவிக்கின்றது, இன்னும் சில வாரங்களின் பின்னர் நாங்கள் இஸ்ரேலுக்கான விமான பயணங்கள் குறித்து முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும் என. பிரான்சினுடைய விமான நிலையங்கள், ஜெர்மனியினுடைய விமான நிலையங்கள், பல ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கான விமான சேவைகளை ஒத்திவைப்பது குறித்து மிகப்பெரிய அளவில் தற்போது ஆலோசனை நடத்தி வருகின்றார்கள். ஏனெனில் கவுதிகளின் இன்னொரு ஏவுகணை தாக்கும் போது, விமானம் தரையிறங்கும் போது தாக்கிவிட்டால் கதை முடிந்துவிட்டது. விமானம் மட்டுமல்ல, விமானத்தில் பயணம் செய்பவர்களும் அங்கே உயிராபத்தை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதால் பல விமான நிறுவனங்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய விமான பயணங்களை இஸ்ரேலுக்கு நிறுத்துவது குறித்தான ஆய்வுகளை தற்போது மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் கவுதி படை மீதான தாக்குதல்களை நாம் இனி நடத்தப்போவதில்லை. ஏமனுக்குள் எந்த ஒரு தாக்குதலையும் அமெரிக்கா நடத்தாது. எங்களுடைய வான்வழி தாக்குதல்கள், விமான தாக்குதல்களை முற்றாக நாங்கள் நிறுத்திக் கொள்கின்றோம் என டொனால்ட் ட்ரம்ப் திடீரென ஒரு அறிவிப்பை விட்டிருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய ஒருவர், ஒரு உறுதியற்ற கொள்கையுடையவர். எனவே அவருடைய பேச்சை நம்ப முடியுமா இல்லையா என்று பலரும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையும் இதே கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். கவுதிகளுடன் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது, ஓமானுடைய மத்தியஸ்தத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது என்ற செய்தி தற்போது கசிந்திருக்கின்றது. கவுதிகள் மீது ஆயிரக்கணக்கான தாக்குதலை அமெரிக்கா நடத்தியிருக்கின்றார்கள். பி டூ பொம்பர்ஸ் அதிநவீன அத்தனை ஆயுதங்களையும் ஏமனுக்குள் பயன்படுத்தி பார்த்து விட்டார்கள். ஆனால் கவுதிகளுடைய பதில் தாக்குதல் திறனை இவர்களால் முறியடிக்க முடியாத இந்த நிலையில்தான் ஏற்கனவே அமெரிக்காவின் உடைய விமானந்தாங்கி கப்பல் முற்றாக செயலிழக்கக்கூடிய கடைசி கட்டத்தில் இருக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய கட்டளை விமானத்தை தாக்கி முதலில் அழித்திருந்தார்கள். பின்னர் அமெரிக்காவின் உடைய விமானந்தாங்கி கப்பலில் இருக்கக்கூடிய எஃப் எயிட்டீன் அதிநவீன போர் விமானம் ஒன்று கவுதிகளின் தாக்குதலுக்கு அஞ்சி அமெரிக்க விமானம் தப்பியோடிய பொழுது அந்த கப்பலை திருப்பும் பொழுது கடலில் விழுந்து மூழ்கி இருக்கின்றது. இது இரண்டாவது விமானம். ஏற்கனவே ஒரு விமானத்தை அவர்கள் அளித்திருந்தார்கள், கட்டளை விமானம். இரண்டாவது விமானம் கடலில் மூழ்கி இருந்தது. மேலும் அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சியாக மூன்றாவது அமெரிக்காவின் உடைய ஒரு விமானம், ஏறக்குறைய நூற்றி அறுபது மில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள ஒரு விமானமும் கடலில் வீழ்ந்து மூழ்கி இருக்கின்றது, செங்கடலில். இவர்கள் இதற்கான காரணத்தை குறிப்பிடவில்லை. தொழில்நுட்ப கோளாறு இதர காரணங்கள் என்று குறிப்பிட்டாலும் கூட கவுதி படை தங்களினுடைய பிரதேசங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக விமானந்தாங்கி கப்பலை குறிவைத்து மிகப்பெரிய அளவில் ட்ரோன்கள், ஏவுகணைகளை கொண்டு நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் என்று கூறிய அடுத்த நாளில் அமெரிக்காவினுடைய விமானம் காணாமல் போயிருக்கின்றது, கடலில் விழுந்திருக்கின்றது என்ற செய்தியை அவர்கள் வெளியிடுகின்றார்கள். இரண்டையும் பொருத்தி பார்த்தால் ஹவுதிகள் வெளியிடுகின்றார்கள், நாங்கள் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலை தாக்கி இருக்கின்றோம், அங்கு நிறுத்தப்பட்ட போர் விமானங்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம், எங்களுடைய பதிலடி தொடரும் என்று அடுத்த நாள் அமெரிக்கா கூறுகின்றார்கள். பென்டகன் இன்னும் ஒரு விமானத்தை காணவில்லை. மொத்தமாக எஃப் எயிட்டீன் மூன்று அதிநவீன போர் விமானங்கள், சாதாரணமான விமானங்கள் கிடையாது. ட்ரேடர்களில் சிக்காத, இலகுவில் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் சுட்டு வீழ்த்த முடியாத விமானங்கள் கடலில் வைத்தே கப்பலிலிருந்து மேலெழுவதற்கு முன்பாகவே கவுதிகளால் வீழ்த்தப்பட்டன. மூன்று விமானங்கள் வீழ்ந்திருக்கின்றன. கவுதிகளின் மீதான தாக்குதல்களின் பின்னரும் அவர்களுடைய தாக்குதல் வேகம் குறையவில்லை. அது மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய ட்ரில்லியன் கணக்கான டாலர்கள் அங்கு செலவாகி கொண்டிருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், அமெரிக்க மக்களினுடைய வரிப்பணத்தை ஏமன் யுத்தத்திற்காக ட்ரம்ப் இவ்வாறு பயன்படுத்துவது குறித்து அமெரிக்க குடியரசுக் கட்சியினர், அமெரிக்காவுடைய செனட்டர்கள் மத்தியிலேயே ஒரு மிகப்பெரிய விமர்சனங்களும் எதிர்ப்பும் எழுந்தது. ஏனெனில் இந்த கவுதிகளுடனான போர் அமெரிக்காவுக்கு ஒரு தேவையற்ற போர். ஏனெனில் அவர்கள் இனப்படுகொலையை இஸ்ரேல் செய்வதற்காக காசாவில் நடக்கும் இனப்படுகொலையை நிறுத்தினால் நாங்களும் தாக்குதலை நிறுத்துவோம் என தெளிவாக கூறியிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது தாங்களாகவே கவுதிகளுடன் மோதி கவுதிகள் பதில் தாக்குதல் நடத்துவதும் இவர்கள் மீண்டும் தாக்குதல் நடத்துவதும் ஒரு மிகப்பெரிய சங்கிலியாக அமெரிக்காவுக்கு செலவுகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் கவுதிகள் இனி எங்களை தாக்கப் போவதில்லை என கூறிவிட்டார்கள். எனவே நாங்களும் தாக்கவில்லை என்று பட்டும் படாமல் விழுந்தும் மேசையில் மண்ணொட்டவில்லை என்று ஒரு பழமொழி சொல்வார்கள் தமிழ். அதை போல ட்ரம்ப் கவுதிகளை தாக்கு பிடிக்க முடியாமல் கவுதிகளை வந்து எங்களிடம் கேட்டுவிட்டார்கள், நாங்கள் உங்களை தாக்கப் போவதில்லை, நீங்களும் எங்களை தாக்க வேண்டாம், நாங்கள் இனி கவுதிகளை தாக்க மாட்டோம் என்று கூறியிருந்தார். கவுதிகள் இத்தனை தாக்குதல்கள், இத்தனை உயிரிழப்புகள், அவர்களுடைய விமான நிலையம் முதல் கப்பல் துறைமுகம் வரை அழிக்கப்பட்ட போதும் கூட பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை நிறுத்தப்படும் வரை எங்கள் தாக்குதலை நிறுத்த மாட்டோம், அது வாழ்வாக இருந்தாலும் மரணமாக இருந்தாலும் நாங்கள் பாலஸ்தீன மக்களுக்காக, பாலஸ்தீன விடுதலைக்காக அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றோம் என திட்ட தெளிவாக அறிவித்தவர்கள் அறிவித்தது மட்டுமல்ல, அதே கொள்கையில் இன்று வரை நிற்கின்றார்கள். ஒன்றரை ஆண்டு கடந்து போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அன்று செங்கடலில் இஸ்ரேலிய கப்பல்களை அவர்கள் முடக்கும் போது எதை கூறினார்களோ அதைத்தான் தற்போதும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் கவுதிகள் அமெரிக்காவிடம் வந்து இதை கூறுவதற்கு வாய்ப்பே இல்லை என பலரும் குறிப்பிடுகின்றார்கள். இதை கவுதிகளினுடைய செய்தி தொடர்பாளர் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவுடன் நாங்கள் எந்த ஒரு ஒப்பந்தத்துக்கும் செல்லவில்லை, அமெரிக்கா மீது எந்த விதமான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை. ஆனால் அமெரிக்கர்கள் எங்கள் மீதான தாக்குதலை நிறுத்துவதற்கு சில நிபந்தனைகளை கேட்டு தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் மறைமுகமாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே கவுதிகளினுடைய தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் அமெரிக்கா கவுதிகளிடம் ஓமான், கத்தார் போன்ற நாடுகள் மூலம் தூதுவிட்டிருக்கின்றார்கள். ஓமான் ஏற்கனவே ஈரான் அமெரிக்க பேச்சுவார்த்தையை வழிநடத்துபவர்கள். ஓமான் தலையிட்டு கவுதிகளிடமும் அமெரிக்காவிடமும் பேசியிருக்கின்றார்கள். இதன் காரணமாக அமெரிக்கா தாக்குதலை நிறுத்தியிருக்கின்றார்கள். அமெரிக்கா உண்மையில் சொன்னதைப் போல ஏமன் மீதும் கவுதிகள் மீதுமான தாக்குதலை முற்றாக நிறுத்தினால் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் கவுதிகளிடம் சிக்கிக்கொள்ளப் போகின்றது என்பதுதான் இங்கே மிகப்பெரிய அளவிலான ஒரு நெருக்கடியை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தப் போகின்றது. ஏனெனில் கவுதிகள் என்று அறிவிக்கின்றார்கள், சர்வதேச கடல்வழி போக்குவரத்து, சர்வதேச கடல்சார் வர்த்தகத்துக்கு ஏற்படும் பாதிப்புகளால் ஒட்டுமொத்த உலகமும் பாதிக்கப்படுகின்றது. எனவே நாங்கள் கடல் வழியாக செல்லும் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதை நிறுத்தப் போகின்றோம். ஆனால் பாலஸ்தீன படுகொலை நிறுத்தப்படும் வரை, காசாவில் போர் நிறுத்தப்படும் வரை இஸ்ரேல் மீதான நேரடி தாக்குதலை ஒருபோதும் நாங்கள் நிறுத்தப் போவதில்லை என்று தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலை விட்டு அமெரிக்கா கொஞ்சம் பின் நகர்ந்திருக்கின்றார்களா, பின்வாங்கி இருக்கின்றார்களா என்பதை இன்னும் சில நாட்களில் திட்ட தெளிவாக பார்க்கலாம். ஏனெனில் அமெரிக்காவிலும் தற்போது இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்புகளை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கின்றது. இத்தனை லட்சம் மக்களை பட்டினி போட்டுக் கொள்வதை அங்கிருக்கக்கூடிய மனிதநேயம் சார்ந்தவர்கள் கூட கண்டிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு இனப்படுகொலைக்கு அமெரிக்கா உதவ வேண்டுமா என்ற கேள்விகள் அங்கே ஆரம்பித்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, அமெரிக்காவில் வரி செலுத்துபவர்களின் பணத்தை இவ்வளோ பில்லியன் டாலர்களை எடுத்து நாங்களே இஸ்ரேலுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற கேள்விகளும் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் ட்ரம்பினுடைய முடிவுகள் உண்மையில் இந்த போரில் அமெரிக்கா நேர்மையாக கவுதிகள் மீது தாக்குதல் நடத்தாமல் பின்வாங்கி செல்லப் போகின்றார்களா, அல்லது இதிலும் ஏதாவது சூழ்ச்சிகள் இருக்கின்றதா, இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து ஏதாவது சூழ்ச்சி செய்ய போகின்றார்களா என்பதையெல்லாம் இன்னும் சில நாட்களில் திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இருந்த போதிலும் கவுதிகள் மீதான தாக்குதல் அமெரிக்காவினால் நிறுத்தப்பட்டிருப்பது, கவுதிகள் வெற்றியடைகின்றார்களா, அமெரிக்கா வெற்றியடைகின்றார்களா, கவுதிப்படை கை ஓங்குகின்றதா, அமெரிக்க இராணுவத்தின் கை ஓங்குகின்றதா என்பதற்கு அப்பால் ஏமானிய மக்களுக்கு, சாதாரண ஏமன் குடிமக்களுக்கு நிச்சயமாக அது நல்ல செய்தி. அங்கு ஒரு சிறிய அளவிலான அமைதியையாவது கொண்டு வரும் என்பது நிச்சயமாக மகிழ்ச்சிக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. அமெரிக்கா கவுதிகள் மீதான தாக்குதலை நிறுத்தும் விடயத்திற்கு ஈரானும் தன்னுடைய வரவேற்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் நாட்டிற்கு எதிரான ஏமன் நாட்டுக்கு எதிரான அமெரிக்க ஆக்கிரமிப்பு நிறுத்தத்தை வரவேற்பதாக கூறியிருக்கின்றார். ஏமன் மக்களின் உடைய தொடர்ச்சியான எதிர்ப்பையும் பாலஸ்தீனத்திற்கான ஆதரவையும் மத்திய கிழக்கில் அவர்கள் செய்திருக்கக்கூடிய செயல்களையும் ஒட்டுமொத்த பாலஸ்தீன விடுதலை சார்ந்தவர்களும் எண்ணி பார்ப்பார்கள் என்று ஈரான் ஹவுதிகளுக்கு ஒரு புகழாரத்தை சூட்டியிருக்கின்றார்கள். அதே போல இனி மத்திய கிழக்கில் கடல் வழியாக செல்லக்கூடிய கப்பல்களை ஹவுதிகள் தாக்க மாட்டார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேல் மீதான நேரடி தாக்குதல்களில் எந்த மாற்றமும் இல்லை என்பதையும் ஹவுதிகள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து பாகிஸ்தான் இந்தியா இடையிலான மோதல் உச்சமடைந்திருக்கின்றது. காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதிகளில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளின் முகாம்கள் மீது தாங்கள் துல்லியமான தாக்குதல் நடத்தி இருக்கின்றோம். அதில் தங்களுடைய பகல்காம் பிரதேசத்தில் தாக்குதலை நடத்திய லஷ்கர் இ தொய்பா மற்றும் பல்வேறுபட்ட தீவிரவாத அமைப்புகளின் முகாம்களை தாங்கள் அழித்திருக்கின்றோம். இதில் அறுபதுக்கு மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக இந்திய இராணுவம் அறிவித்திருக்கின்றது. தங்களுடைய முப்படைகளையும் பயன்படுத்தி விமானப்படை, கடற்படை, தரைப்படையை பயன்படுத்தி இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றோம். துல்லியமாக நாங்கள் தீவிரவாதிகளைத்தான், அவர்களுடைய கூடாரங்களைத்தான் தாக்கி அளித்திருப்பதாக இந்தியா தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசோ அங்கு இருக்கக்கூடிய இராணுவமோ இதில் அதிக அளவில் சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சில தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருந்தாலும் கூட அதிக அளவில் சிவிலியன்களுடைய மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. சிவிலியன்கள், பெண்கள், பொதுமக்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிவில் கட்டமைப்புகள் தாக்கப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கின்றார்கள். இந்தியாவின் தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பதிலடி கொடுப்பதற்கு பாகிஸ்தானுடைய இராணுவத்திற்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அலுவலகம் அதிகாரபூர்வமான அனுமதியை தற்போது கொடுத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே இந்தியாவின் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் ஒரு தாக்குதலை இந்தியாவுக்குள் நடத்தலாம் அல்லது இந்திய எல்லையில் நடத்தலாம் என்பதால் இந்திய பாகிஸ்தான் எல்லை என்றும் இல்லாத ஒரு பதற்றத்துக்குள்ளாகி இருக்கின்றது. பாகிஸ்தான் அரசு ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தான் வான்வெளியை மூடியிருக்கின்றார்கள். இஸ்லாமாபாத் மற்றும் ராவல்பிண்டி, கராச்சி உட்பட அனைத்து வான்வெளிகளும் மூடப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவ தலைமையகம் அறிவித்திருக்கின்றது. ஒருவேளை பாகிஸ்தான் ஏவுகணை தாக்குதல் அல்லது வேறு ஏதாவது தாக்குதல்களை நடத்துவதற்கு வசதியாக பாகிஸ்தான் வான்பரப்பு முழுவதும் மூடப்பட்டிருக்கின்றதா என்ற சந்தேகத்தை எழுப்பியிருக்கின்றது. பாகிஸ்தானாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், நீங்கள் மோதிக்கொள்ளுங்கள். இராணுவமும் இராணுவமும் நேருக்கு நேர் மோதுங்கள், ஆயுததாரிகளும் ஆயுததாரிகளும் மோதுங்கள். அது பாகிஸ்தான் பக்கமாக இருந்தாலும் இந்தியா பக்கமாக இருந்தாலும் கோழைத்தனமாக அப்பாவி மக்கள் மீது குண்டு வீசி விடாதீர்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் பிரார்த்தனையாகவும் இருக்கின்றது. ஏனெனில் இந்தியா தாக்கினாலும் சரி, பாகிஸ்தான் தாக்கினாலும் சரி, அவர்கள் இராணுவ இலக்குகளை துல்லியமாக தாக்காமல் எழுந்தமானமாக விமான தாக்குதல்களையும் செல்வீச்சுக்களையும் ஆட்லரி தாக்குதல்களையும் பீரங்கி தாக்குதலையும் நடத்தினால் இரண்டு புறமும் எல்லைகளில் இருக்கக்கூடிய அதிகளவான மக்கள் உயிரிழக்க நேரம் ஒரு துர்ப்பாக்கியம் ஏற்படும் என்பதுதான் நிதர்சனம். இதை இந்தியாவும் பாகிஸ்தானும் சிந்தித்து செயற்படுவார்களா என்ற கேள்விகளோடு அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.